அது அம்மா வச்சுக்கிறீங்க.
விடு விடு வைக்கிறேன்.
கீழே போய் பட்டு முள்ளு தட்டு போகிறேன்.
என்னாச்சுமா?
இரு இரு, ஷூ கம்முன்னு இரு.
காத்து கொஞ்சம் இல்லைன்னு தெரிய மாட்டேன்.
கொந்துதா மாமா உன்னிதே?
அம்மா.
ஏய் வீடு
ஏய் இது லட்சிய
என்ன மீன் அது?
இது
விராலுண்ணா,
ஏதோ ஒரு மீன்
விரால் விரால்.
இரு இரு, நான் தட்டு பார்க்குறேன். வாவ், சூப்பரா இருக்குது.
பாத்தியா?
நானா
மாட்டிக்கினாரு வருமா? இரு இரு,
வாயா.
போடாதே.
நீ நீ எடுத்துக்கிறா பாரா.
என்ன சாப்பிட்ருச்சா?
நீ எட்டு பாரா, எட்டு பாரா.
சாப்பிடல,
அது எட்டா வரும்.
இப்பதாங்க வந்தேன் நானு. அங்க மாட்டுதா? மாட்டுதா?
இது எப்படி புடுங்கிறது? ஆ
பா அப்பா, மீன் வந்துச்சா?
ஆ வந்துச்சே.
ஏய்,
அன்புது.
கெண்ட கெண்ட
அங்கே பாரு,
மாட்டிக்கின அமைதியா இருந்துக்கிறாங்க மேடம்.
ஆமா, அதனால வந்து. ஆ
என்னாச்சா? என்னாச்சுக்கா?
ஐயோ கண்ணு வெளியே வருது.
இல்லை, சுத்தமாக கரையாயிடுச்சு விஜய். இது போட்டாக்க இந்த இது நிற்க மாதிரி இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக துள்ளி துள்ளி விளையாடுது பாருங்க.
கோயிலுக்கு
ஆ ஆ சரிம்மா.
போவா.
ஆ ஆ வேணாம்மா, ஆழமாக இருக்குதுமா. ஏ
அது எப்பயோ போயிடுச்சு, இன்னும் இழுக்காம நிக்கிறா.
பொறுமா விட்டு தான் முடிக்கணும்.
அங்கே போகக்கூடாது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அம்மா, அம்மா, பொறுமா இருக்குமா?
ஆ ஆ
உன் மீன் எவ்வளோ? இப்போ பாரு அந்த குறவி அப்படி ஒரு மீன் என்ன பரவாயில்ல.
இருக்காது அதெல்லாம். ஏமாம்மா எடுத்து பாரு.
இது வரைக்கும் எவ்வளோ தூரம் பிடிச்சிக்கிற? மூணு மீன் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
மா போகக்கூடாது.
ஏக்கா வீடியோ எடுக்கிறதே பார்க்காதீங்க, இது கொஞ்சம் பாருங்க, ஜிலேபி துள்ளிடும்.
என்ன
நான் பாருங்க.
இவளை பத்தியா?
சுபா
சாப்பிட்டு போயிடுச்சா? ஆ சாப்பிட்டு தானே போயிடுச்சியா? உன்னை அப்பயே எடுன்னு அதுக்கு தான்.
அதில் புழு போட்டுவிடா.
ம் அது வந்து அழகாக சாப்பிடும் போதே தெரியுது மாமா, அந்த பபுள்ஸ் மாதிரி இருக்குது, உள்ளே போய் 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 வருது.
மீன் மீன் சுபா காப்பிட்ட மீன்.
ஏமா நீ வரீங்க? எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குதுல்ல.
பதினொன்று மாமா, பதினோரு மணி வரை மீன் ஆஞ்சின்னு இருந்தோம்.
போட்டு விட்டு சுபா சீக்கிரம்.
இந்த மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு வரோம்.
இங்கே பாருங்க, ஸ்கூல் அண்ணாண்ட இருக்கிறதால ஆற்று உள்ளே போயிட்டு கூட்டின்னு வராங்க. ஆமாம் ஆமாம். என்ன பண்ணுது? சாப்பிடுதா?
ஆமாம் லட்சு, சாப்பிட்டுருச்சு லட்சு.
அப்புறம் ஏன் மாட்ட மாறுது அதில்?
தெரில. சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துருமா? சுபா இருந்தா போட்டுனரா போகும்போது வாங்கிக்கலாம். அதுக்கு வராதல்ல வந்து வார வாங்கி கட்டுவான். யார போகிற லட்சம் இந்த மூட்டை
ஏற வேண்டிய டயர்
என்ன ஊந்து வார போகிறா எனக்கு தெரிஞ்சு.
முடியலையா?
அதுக்குள்ளே முடியலையா? ஆஹா பரவாயில்லையா, இன்னும் கொஞ்சம் ஏறிடலச்சே. எனக்கு தெரிஞ்சு செப்பலை கழட்டி விட்டு ஏறிடலாம். ஐய் ஊந்தா நீ மட்டும் தனியாக விழு. பாப்பா தூக்கி முள் இருக்கு போதே. காடு மேடெல்லாம் கடந்து வர்றதா இருக்குதுப்பா. லட்சம் அங்கே வழுக்குது பார்த்து வாண்ணா.
நான் இங்கே வந்துட்டேன்.
இங்கே பாரு எப்படி ஆயிடுச்சு பாரு. இதிலெல்லாம் பயிர் இருந்தது, எல்லாம் காலி.
பொட்டல் கடை மாறி விட்டது.
ஆமாம்
இதுல சேருமா?
ஜாலியாக இருக்கா?
மணலா இருக்குது இது, ஆத்து மணலா இருக்குது.
ஆ ஆறு அப்படி குத்தி வாரி இப்படி கிடச்சிருச்சு லட்சம் எல்லாத்தையும்.
ஓ அப்படியா?
அது என்ன புயல்? பெஞ்சம் புயலா?
வெங்கால்.
பெஞ்சால் புயல் ஏதோ ஒன்று. அதோட செய்கை தான் தரமான செய்கை.
இது என்ன பொட்டி இது?
இது மோட்ரு தண்ணி வரும்.
இங்கே பாரு லட்ச.
இதே மாதிரி தான் நம்ம வீட்டு உள்ள இருந்தது. இந்த தரை எப்படி இருக்குதோ அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டு உள்ள இருந்தது. போட்டு மம்முட்டி போட்டு தொடப்பக்கட்டை போட்டு தேய் தேய்ச்சி தேய்ச்சேன்.
வீடு ஃபுல்லாக தானே இது போல் தான் தெரியல வீட்டுலேயும்.
ஆ இதே தான். இவ்வளோ மண் இருந்தது, இந்த அளவுக்கு இருந்தது மண். இது எடுக்க கூட வரமாட்டுது இதுல. இது
இந்த வெறி வண்டல் மண்ணாக வந்து வந்து சேர்ந்துச்சுல வீட்டில்.
ஆ வீட்டு உள்ள.
அதனால தான் எங்களால் இந்த ஒரு வாரம் ரொம்ப பத்து நாள் இருக்கும் கஷ்டப்பட்டோம்.
ஆ உள்ள போனாலே அது ஒரு மாதிரி வேற ஸ்மெல்லு வந்துக்கினே இருந்தது.
ஸ்மெல்லு வேறு, ஸ்மெல்லு தாங்க முடியல.
கீழே இறங்குமா, அது மேலாம் இறக்கக்கூடாது.
ஃபுல்லாக இங்கே பாருங்க, கோயிலே முழுகிடுது இது போல லட்ச.
எதுவுமே இல்லை, அகல் வேலை கூட இல்லை.
அம்மா கோயில் செப்பல் வெளில கட்டி விட்டோம் சாமி, வெளில போட்டோம்மா.
அப்படிங்க இங்க
அங்கே வெளியில் விடு, அப்புறம் சாமி கோச்சிக்கும்.
விளக்கெல்லாம் புதஞ்சு போயிருக்குது.
ஆ
அம்மா.
ஜாலியாக அம்மா அதில் சர்க்கஸ் விடாதம்மா.
கூடாது.
நான்லாம் சின்ன வயசில் விட்டு நிறைய ட்ரௌசர் ஓட்டை போட வச்சுக்கிறேன். எங்கள் அம்மா வேறு அம்மா.